நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு தற்போது நடைபெற்று வருகிறது. இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் இன்று காலை ஏழு மணியளவில் வாக்களிப்பு நடவடிக்கைகள் ஆரம்பமாகியுள்ளன. இன்று முற்பகல் பத்து மணி வரையிலான காலப்பகுதியில் நாடு முழுவதும் முப்பது சதவீதமான வாக்குப்பதிவுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதன்படி நாடு முழுவதிலும் உள்ள மாவட்டங்களில் பதிவான வாக்களிப்பு வீதங்களாக களுத்துறையில் முப்பத்தி இரண்டு சதவீதமாகவும், கம்பஹாவில் இருபத்தி ஐந்து சதவீதமாகவும், கேகாலையில் பதினைந்து சதவீதமாகவும், நுவரெலியாவில் முப்பது சதவீதமாகவும், இரத்தினபுரியில் இருபது சதவீதமாகவும், அம்பாறையில் முப்பது சதவீதமாகவும், மன்னாரில் இருபத்தி ஒன்பது சதவீதமாகவும், முல்லைத்தீவில் இருபத்தி ஐந்து சதவீதமாகவும், வவுனியாவில் முப்பது சதவீதமாகவும், கொழும்பில் இருபது சதவீதமாகவும், கண்டியில் இருபது சதவீதமாகவும், காலியில் பதினெட்டு சதவீதமாகவும், மாத்தறையில் முப்பது சதவீதமாகவும், மட்டக்களப்பில் பதினைந்து சதவீதமாகவும், குருநாகலில் முப்பது சதவீதமாகவும், பொலனறுவையில் முப்பத்தி எட்டு சதவீதமாகவும், மொனராகலையில் இருபத்தி ஒரு சதவீதமாகவும், பதுளையில் இருபத்தி ஒரு சதவீதமாகவும், மாத்தளையில் இருபத்தி இரண்டு சதவீதமாகவும், ஹம்பாந்தோட்டையில் இருபத்தி ஐந்து சதவீதமாகவும், யாழ்ப்பாணத்தில் இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து மூன்று சதவீதமாகவும், கிளிநொச்சியில் இருபத்தி ஏழு சதவீதமாகவும், புத்தளத்தில் இருபத்தி மூன்று சதவீதமாகவும், அனுராதபுரத்தில் முப்பது சதவீதமாகவும், திருகோணமலையில் முப்பது சதவீதமாகவும் வாக்கு வீதங்கள் பதிவாகியுள்ளது.
ஒரு ஐயா நிற்கிறேன். ம் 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 ஓகே.
பதி ஓ எது? ம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.